வணக்கம். ஜோதிடத்தில் இந்த நிம்மதி பாவம், எங்கே நிம்மதி அங்கு எனக்கு ஒரு இடம் வேண்டும். அதாவது பாடல் போல் நிறைய பேர் இன்றைக்கி வந்து நிம்மதி தான் வேணுங்கிறாங்க. அதாவது பணம் இருப்பவரும் சரி நிம்மதி இல்லைங்கிறாங்க, பணம் இல்லாதவனும் சரி நிம்மதி இல்லைங்கிறாங்க. அப்போ நிம்மதிங்கிறது எந்த பாவங்க சார்? நம்மளுக்கு தெரியும், வருவாய் ஸ்தானம் ரெண்டு, ஆறாம் பாவம் வேலைக்கு போகக்கூடிய ஸ்தானம், ஏழாம் பாவம் மனைவி, பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம், இதெல்லாம் ஒரு பக்கம் புறம் இருக்கட்டும். நான்காம் பாவம் லக்கணத்திலிருந்து, எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் லக்கணத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்காம் இடம் வந்து நல்ல சுபக்கோள்கள் அங்கே இருக்கணும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், குரு புதன் சுக்கிரன் சந்திரன் இருக்குன்னா நிம்மதி கிடைக்கும். இல்லை சனி ராகு கேது செவ்வாய் அல்லது நான்கு க அதிபதி வந்து இந்த கிரகங்களோடு சேர்ந்துருக்கு, பாவகிரகங்களோடு சேர்ந்துருக்கு எங்கேயாவது அப்படின்னா நிம்மதி போச்சுன்னு அர்த்தம். பாவகிரக பார்வை இருந்தாலும் சரி, பாவகிரக நட்சத்திரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் வாழ்க்கை திருப்தி இல்லாமையே போயிட்டுருக்கும். அப்போது இந்த நான்காம் இடம் வந்து ரொம்ப வந்து கரெக்டாக இருக்க வேண்டும். இதில் வந்து இருதயஸ்தானம்னு இதுக்கு பேர், மனசாட்சி ஸ்தானம்னு இதுக்கு பேர். அதே மாதிரி பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் பாவம் எப்படி மாங்கல்ய ஸ்தானமோ அதே மாதிரி நான்காம் பாவம் கற்பு ஸ்தானம்னு பேர். கல்வி ஸ்தானம், தாய் ஸ்தானம், வண்டி வாகன வசதிகள், இது எல்லாமே எது இருக்கோ இல்லையோ நிம்மதி வேணும், அதுதான் மெயின் இந்த நான்காம் இடம். இப்போ நான்காம் இடத்துக்கு திரிகோணம் எட்டாம் இடம், இது இறைவன் பகவான் இருக்கக்கூடிய இடம், பரமாத்மா ஜீவாத்மா. எட்டாம் இடம் அருள் சாதனைகள், பன்னிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.